இந்த பேய் கதையை முழுசா கேளுங்க. எண்ட்ல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. நைட் ரெண்டு மணிக்கு சுரேஷ்ன்ற ஒரு ஆபீசர் சென்னை போலீஸ் கண்ட்ரோல் ரூம்ல நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு இருந்தாரு. அப்போ ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. சுரேஷ் உடனே ஹெட்செட் போட்டுட்டு கால் அட்டென்ட் பண்ணாரு. அந்த எண்டுல ஒரு பொண்ணோட குரல் கேட்டுச்சு. சார், ஹெல்ப் பண்ணுங்க, வீட்ல பேய் இருக்கு, எங்க ஃபேமிலியா கொலை பண்ண பாக்குது, சீக்கிரமா வாங்க. சுரேஷ்க்கு ஒரே குழப்பம். என்னம்மா சொல்றீங்க, பேயா இல்ல யாருனா திருடனா? பேய் தான் சார், சீக்கிரமா வாங்க. என் பேரு பிரியா, அட்ரஸ் நம்பர் ஒன்பது, ராகவேந்திரா ஸ்ட்ரீட், அண்ணா நகர், சென்னை. சரி, யாருனா திருடனை தான் பார்த்து இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு ஹெட் கான்ஸ்டபிள் வினோத்க்கு அலர்ட் பண்ணி செக் பண்ண சொன்னாரு. அதே நேரத்துல சுரேஷ் கால் வந்த லேண்ட்லைன் நம்பரோட ஓனர் டீடைல்ஸ் செக் பண்ணாரு. பத்து நிமிஷங்கள்ல வினோத் அந்த அட்ரஸ்க்கு ரீச் ஆகிட்டாரு. அந்த வீட்டை பார்த்தா ஒரே ஷாக். அது ஒரு பாழடைஞ்ச பில்டிங், உள்ள யாருமே இல்ல. ஒரு பழைய லேண்ட்லைன் மட்டும் இருந்துச்சு, பட் கேபிள் வயர் எதுவும் இல்ல. இத பார்த்துட்டே இருக்கும்போது வினோத்தோட மொபைல் ரிங் ஆச்சு. யாருன்னு பார்த்தா சுரேஷ் கால் பண்ணாரு. வினோத் சார், அந்த வீட்டுக்கு போகாதீங்க, திரும்பி வந்துருங்க அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு வினோத், ஏன் சார், என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டார். அதுக்கு சுரேஷ் சொன்னாரு, என் கூட போன்ல பேசின பிரியா இப்போ உயிரோடவே இல்ல, அவங்க ஃபேமிலிய மொத்தமா மூணு வருஷத்துக்கு முன்னாடியே கொன்னுட்டாங்க. பயந்து போன வினோத் வெளியே ஓட ட்ரை பண்ணும்போது ஒரு சவுண்ட். அந்த பழைய கேபிள் இல்லாத லேண்ட்லைன்ல போன் வருது. பார்ட் டூக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.